அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க எல்லாருக்கும் வரலட்சுமி விரத திருநாள் நல்வாழ்த்துக்கள். முதல்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடியின் கடைசி வெள்ளியோட அமைந்த வரலட்சுமி பூஜை, நோன்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது, சிறப்பானதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு விசேஷமான நாள்ல பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து அம்பாளை முழு மனதாக வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வரலட்சுமியினுடைய வரங்கள் அனைத்தும் இல்லங்கள் வந்து சேரும்னு சொல்லலாம். இதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இல்லை, நாங்க முதல் முறையா வந்து வரலட்சுமி பூஜை மேற்கொள்ள போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது கலசம் இல்லாமல் வரலட்சுமியினுடைய விரதத்தை கடைபிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டியா இருக்கும்னு நான் நம்புறேன் மனசார. உங்களுக்கும் அதே நேரத்துல இந்த வழிபாடு மிக எளிமையா இருக்கும், எல்லாரும் செய்யக்கூடிய வகையில அமைந்திருக்கும்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பா. வாங்க பார்க்கலாம். மருதாணி தேவையான அளவு வீட்டில் கண்டிப்பாக இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. மகாலட்சுமிக்கு பிரியமான பொருட்களை எல்லாம் அவங்களுக்கு வந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ண போகிறோம். பழங்கள், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் என்ன உங்களால் சமர்ப்பணம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. தாம்பூலம் இல்லாமல் அந்த வரலட்சுமி விரதம் அதாவது நிறக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வரலட்சுமி பூஜை அப்படின்னா தாம்பூலம் கொடுக்கறது குறைந்தது ஒருத்தருக்கு, அதிகபட்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு தாம்பூலம் கொடுக்கறது தான் தாத்பரியம்னு சொல்லலாம் வரலட்சுமி பூஜையில். ரொம்ப பிரியமான பொருள்களை மனசார நம்ம கொடுக்கறதுக்கு பேர் தான் தாம்பூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் இன்வைட் பண்ணி எல்லாருக்கும் அன்றைக்கி தாம்பூலம் கொடுக்க போகிறேன். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நான் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் பிடிக்கும் அவங்களுக்கு, ஸோ அதான் அதையும் நான் சேர்த்து கொடுக்க போகிறேன் இந்த வருஷம். ஏன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக தான் அதனுடைய சந்தோஷமே நமக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அதனால தான். ஸோ நீங்களும் வீட்டுக்கு கூப்பிட்றீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்ன தேவைப்படும் பிடிக்கும்னு கேட்டு அதை தாம்பூலமாக கொடுக்க பாருங்க. அதாவது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், கிழங்கு மஞ்சள், கண்ணாடி வளையல், இதுதான் வந்து பொதுவான ஒரு தாம்பூலம்னு சொல்லுவாங்க. அரை முழம் மல்லிகைப்பூ, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த தாம்பூலத்தை முதல்ல தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ இல்லைன்னா உங்கள் வீட்டு வரவேற்பு அறையிலையோ பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பட்டு துணி விரிச்சிட்டு ஒரு மணப்பலகை வச்சு அது மேலே மகாலட்சுமியை அமர வைத்து நம்ம தாராளமாக பூஜையை செய்யலாம். ரெண்டு குத்து விளக்கு மகாலட்சுமி பூஜைக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆடி வெள்ளியில் செய்யக்கூடிய எந்த பூஜையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வரங்களை வாரி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ மல்லிகைப்பூ இருந்தால் தாம்பூலத்தில் வச்சுக்கோங்க, இல்லைனா ரோஸு மஞ்சள் பூ ஏதாவது இருந்தாலும் தாராளமாக நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த தாம்பூலத்தை வந்து வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, பெரியவங்களுக்கு, நம்ம வீட்டிலே இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி நலுங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த அம்மனுக்கே நம்ம செய்கிற மாதிரி செய்கிறது, மனசார பிடிச்சவங்க அப்படின்னு நினச்சி எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் வந்து தாம்பூலம் கொடுங்க. உங்களுக்கும் நான் இந்த பதிவோட கடைசியில் கொடுக்குறேன். மனசார தாம்பூலத்தை ஏற்றுக்கோங்க. தாம்பூலத்தை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கார்த்திகா நான் அவங்க தாம்பூலத்தை வாங்கிக்கிட்டேன்னு சொல்லி மனசார எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் ஒரு மன நிறைவாக இருக்கும். என்னால் எல்லாரையும் வீட்டுக்கு அழைத்து தாம்பூலம் கொடுக்க முடியாத சூழ்நிலை இன்னைக்கு இல்லையா? ஸோ இந்த பதிவின் மூலமாக உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்குறதா நினச்சிக்கிறேன். தாராளமாக இந்த தாம்பூலத்தை பூஜை முடிஞ்சோன்னு ஏற்றுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு எப்பவுமே திருமாங்கல்யம் அணிவித்து வரலட்சுமி பூஜை அன்னைக்கு அவங்களுக்கு வழிபாடு செய்கிறது நிறைய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு திருமாங்கல்யம் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து படத்துக்கு வந்து போடுங்க. தங்கத்தில் வாங்கி திருமாங்கல்யம் போடுற அளவுக்கு இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்க. இல்லைனா நீங்கள் திருமாங்கல்யத்தை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கி அவங்களுக்கு வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்றுக்கலாம். ஏன்னா வரலட்சுமி விரதம் அப்படின்னாலே நோன்பு சரடு போடுறது தான். ஸோ திருமாங்கல்யத்தை அணிவிச்சுட்டு மஞ்சள் கயிறு எடுத்து வச்சு நமக்கும் நோன்பு சரடாக கையில் வந்து நம்ம வலது கையில் கட்டிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு எது பிரியமோ அதை செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கலசம் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப எளிமையான முறையில் வரக்கூடிய எந்த ஒரு முறையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் ரொம்ப நிறைய செலவு பண்ணியோ இல்லை ரொம்ப மெனக்கெட்டு செய்கிற மாதிரி ஒரு ஒரு வழிமுறையோ இருக்காது. ஸோ ரொம்பவே எளிமையாக எல்லாருமே மனதார செய்யக்கூடியதாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய இல்லைனா புதுசாக நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு தங்க நகைகளை வந்து அணிவித்து அழகு பார்க்கிறது இன்னுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த நகையாக இருந்தாலும் சரி புதுசாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா சுவாமி படத்தில் வச்சுட்டு தானே போட்டுப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கும் அணிவிச்சிட்டு அன்னைக்கு அவங்களுக்கு விசேஷமான நாளாக இருக்கிறதுனால எல்லா தங்கங்களையும் அவங்களுக்கு அணிவித்து வழிபாடு பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா தலைவாழை இலை போட்டுட்டு அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிரியமான சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க இருக்கணும்னு சொல்லுவாங்க. நல்லா நெய் தழும்ப தழும்ப பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து அதை நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. சக் சக்கரை பொங்கல்னு இல்லை, உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ நீங்கள் செஞ்சுருங்க. மாதுளை முத்துக்கள் வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம மகாலட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதுளை முத்துக்கள் கொண்டே நம்ம அபிஷேகம் அர்ச்சனைகள்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் நெல்லிக்கனியும் அம்பாளுக்கு ரொம்ப பிரியமானதுன்றதுனால நெல்லிக்கனியும் படைச்சிருங்க. இதை வந்து என்ன சொல்லுவோம்னா நம்ம நம்ம நெல்லிக்கனி வந்து தீபம் கொண்டு ஏற்றுவதை காட்டிலும் வீட்டில் அம்பாளுக்கு வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு பூஜை பண்ணிக்கலாம். எப்போவுமே பூஜை பண்ணும்போது திருமாங்கல்யம் அணிவிச்சிடுறது ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு.
திருமாங்கல்யம் வந்து தங்கத்தில் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி ஒரு கிராம்லேயாவது அம்பாளுக்கு போடுறது ரொம்ப விசேஷம்தான். முடியலாலும் பரவாயில்ல, மஞ்சள் சரட்டில் கிழங்கு மஞ்சளை கட்டிட்டு கூட நீங்கள் திருமாங்கல்யம் போட்டுடலாம். மகாலட்சுமிக்கு உரிய ஸ்லோகங்கள், கனகதாரா சோஸ்திரம் சொல்லிட்டு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி அன்னைக்கு காலையில் நம்ம அம்பாளை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், அனைத்து வளங்களும் செல்வங்களும் இல்லத்தில் வந்து சேரும். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இல்லங்களில் இருக்கக்கூடிய நம்ம தெய்வங்களை வழிபாடு செஞ்சு கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையின் வெற்றிகளும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து சேரும்னு சொல்லுவாங்க. யாருனுடைய துணையுமே இல்லாமல் நிஜமாக பெண்கள் நம்ம எல்லாராலையும் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக சாதிக்க முடியும். அதுக்கு இந்த மகாலட்சுமியே சாட்சாத் ஒரு நமக்கு ஒரு உறுதுணையாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த துணையும் இன்றி அத்துணையும் பார்த்தீங்கன்னா நம்மளால் வெல்ல முடியும் அப்படின்னா அது நமக்கு கடின உழைப்பு நிச்சயமாக நமக்கு கொடுத்தா மட்டும்தான் அது கிடைக்கும். அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வரலட்சுமி அம்பால தாராளமாக நம்ம வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதுவுமா ஒரு எளிமையான முறையில் வழிபாட்டு முறையாக நினைத்து பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தூப தீப ஆரத்திலாம் காண்பிச்சுட்டு தாம்பூலத்தை வந்து நம்ம வீட்டில் வரக்கூடிய பெண்களுக்கு சுமங்கலிக்கு தாராளமாக கொடுக்கலாம். நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக நானும் கொடுக்குறேன். உங்களில் எத்தனை பேருக்கு மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும்னு மறந்துடாம கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த மருதாணி சொல்லியிருந்தேன் இல்லையா, பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கையில் அரைச்சிட்டு பெண்கள் வீட்டில் போட்டுக்கிறது நல்லது. ஆண்களும் கையில் உள்ளங்கையில் ஒரு சின்ன ஒரு அழகாக ஒரு பொட்டு மாதிரி கூட வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மருதாணியை வீணாக்கக்கூடாது நம்ம பூஜை பண்ணிட்டு. நான் சொன்ன மாதிரி லலிதா சகஸ்ரநாமம்னு சொல்லி பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக உங்களுடைய வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு மூலிகைகள் கொண்ட சாம்பிராணி இருக்கு இல்லையா, மூலிகை சாம்பிராணின்னு சொல்லுவோம். அது போட்டு தான் அம்பாளுக்கு அன்னைக்கு வந்து பூஜையாக விமர்சையாக செய்ய போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சாலுமே சரி, அன்னைக்கு அந்த சாம்பிராணி போடாமல் அது நிறக்காதுன்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான். ஸோ இந்த சாம்பிராணி ரொம்ப பிரசித்தி பெற்றது, இருபத்தி ஏழு மூலிகைகள் கொண்டது. உங்களுக்கு இந்த சாம்பிராணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மூலிகை சாம்பிராணி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூலிகைகள் அடங்கியது, சித்தர்கள் அருளியதுன்னு சொல்லலாம். இது போட்டு நிறைய பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ஸ், கந்திருஷ்டிலாம் வந்து இருக்காதுன்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. lakshanam Store இல் கிடைக்கிது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா வளங்களும் வரலட்சுமி விரதம் அதுவுமா எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. உங்களுக்கும் அது கண்டிப்பாக பேராசையாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். சந்தேகம் ஏதாவது இருந்தாலும் மறந்துடாம கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க.